Welcome to my channel. இப்போ நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, வலைதளத்தில் வந்து கொந்தளித்து பேசிய ஒரு ஹீரோ பற்றி தான் பேச போகிறோம். அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் காலையில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். சரி, நான் கூடி அவரோட வீடியோ வரலின்னு நினச்சிட்டு ஒரு வேளை வேலைக்கு தான் போயிருப்பாருன்னு நான் நினச்சேன். ஆனால் கால கொடுமைங்க, இந்த மாதிரி வீடியோவெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க பாருங்க. அதுதான் உண்மையுமே கால கொடுமை. எதனால் நான் சொல்கிறேன்னா, அதாவது கஷ்டப்பட்டு போய், அதாவது காரமடை தேருக்கு போய் கை கால் அடிபட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வீடியோ போட்டிருப்போம். அது போகிறது மீறி போனால் நூறு, நூற்றம்பது, இரநூறு. இவர் பேசுகிற வீடியோ பாருங்க. காலையிலேருந்து தூங்கினாராமா, அப்புறம் ஏழு மணி ஆயிடுச்சாமா, அப்புறம் கார் எடுத்துகிட்டு போகிறாரு, அப்புறம் கார் பஞ்சர் ஆயிடுச்சுங்களாம்மா, அந்த அம்மையார் வேறு சண்டை வரலின்னு சொல்லிட்டாராமா. இது ஒரு வீடியோன்னு போட்டுக்கிறாரு. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆட்கள் வந்து இருக்கிற வரைக்கும் வலைதளம் வந்து எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதாவது காலையிலேருந்து போய் சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி வருமானம் பார்க்குற ஆளுகளுக்கு அந்த அருமை தெரியும். இவரை மாதிரி இந்த மாதிரி வெட்டியாக வீடு வீடியோ போட்டு காலையிலேருந்து வீடியோ வரலிங்களாமா, கவலைப்பட்டுக்கிறாங்களாமா. இது ஒரு வீடியோவான்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து இவர் வீடியோ வரலின்னு என்ன காரணம்னா, ஃபுல்லாக குடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது வந்து வெளியிட்டிருக்க மாட்டார். அப்புறம் நான் பேசும்போது கொந்தளித்து வாட்ஸ்அப் பாடா மூஞ்சி பாடா அப்படின்னு சொல்லுவார், வன்முறையாக பேசுவார். நம்மளுக்கு அப்படி பேச போ தோணாது. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது நான் கிடையாது, மக்கள் தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்களை பற்றி மட்டும் பேசுகிறீங்க அப்படிங்கிறங்க. இது நம்ம வீடுன்னு ஒரு சேனல் இருக்குது. அப்பா மக அருமையாக பேசுவாங்க. அவங்களுக்கு யாரும் பேட் கமாண்டு இது வரைக்கும் பண்ணுறதே இல்லை. என்ன காரணம்னா, அவங்க விவசாயத்தை பற்றி இருக்கிற நேச்சுரல் பற்றியும் பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்தோன்னா இந்தியா குட்டின்னு ஈரோடு சேனல், அவங்களும் வந்து ஒரு ஃபேமிலி சேனல் தான். அவங்கள பற்றி யாரும் பேட் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. என்னென்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அவங்க ஒரு யூடியூப் பார்ட் டைமாக வச்சு நடத்தி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் இவரை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு கார் எடுக்கிறாரு, அது பஞ்சர் ஆமாம். அப்புறம் வீட்டுக்கு போய் அவங்கள கூப்பிட்றாங்களாமா, அது ஒரு ச சண்டை வந்துச்சு வரலிங்கிறாங்கம்மா. இது ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நாம் ஒரு கஷ்டப்பட்டு ஆன்மீக வீடியோ போட்டால் அதை கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு திட்டி வீடியோ போட்டாலோ இல்லை பேட் கமெண்ட் பண்ணி வீடியோ போட்டாலோ இதை தான் பார்ப்பாங்க. அதை உழைக்காத ஒரு வர்க்கத்துக்கு தான் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க. அதை பற்றி கவலை இல்லை. நான் பேச வேண்டி பேசி தான் ஆவேன். அதாவது நல்லா சிந்திங்க, இந்த வீடியோவில் என்ன இருக்குது, இவர் போகிறாரு வராரு, சின்ன அப்டேட்டு, வீடியோ வரலன்னு வரலன்னு கவலைப்பட்டு இருக்காங்க. அந்த கவலைப்படுற யாருன்னு எனக்கு தெரியல. உண்மையுமே வெட்டியாக வீட்டில் வெட்டியாக இருக்கிறாங்களா அவங்க தான் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பத்து பாஞ்சு பேர்த்துக்கிட்டே ஒரு சேனல் கேட்டேன், இப்படி ஒரு சேனல் இருக்குதான்னு கேட்குறாங்க. மொத்தத்தில் இவர் வந்து உழைக்காமல் வருமானம் பார்க்குறதுலையே குறியாக இருக்கிறாரு. அதை நம்ம சொல்லும் போது மட்டும் கொந்தளித்து பேசுவார். அவர் பேசட்டும், அதை நான் பார்த்துக்கிறேன். அவர் என்ன வேணால் பேசட்டும். நான் வந்து நாகரிகத்தோடு பேசுகிறாரு, இவர் வந்து அநாகரிகமாக பேசுவார். அவர் பேசட்டும். அப்புறம் பார்த்தா தூக்கம் வரல, தூக்கம் மாத்திரை பண்ணிக்கிறேன். எப்படிங்க தூக்கம் வரும்? ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு வீடியோ வீடியோ போட்டு வலைதளத்துல இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தொடர்ந்து மொபைல் பார்த்தாலே வந்து நம்மளுக்கு மைண்டு தலைவலி அது இதுன்னு வரும். இவர் வந்து ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு வீடியோ போட்டு அப்லோட் பண்ணி வருமானம் பார்க்குறதுலே குறியாக இருக்கிறாரு. அப்புறம் இவரை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு வருவாங்க. ஏன்டா உனக்கு கண்டென்ட்டே கிடைக்கலையாடா அப்படிங்கிறாரு. கண்டென்ட் போட்டுக்கிறாங்க, அது போய் பாருங்கள். நான் ஆன்மீக வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். காலையில் ஒரு கார் எடுக்கிறாரு, போகிறாரு, பஞ்சர் ஆகுதுங்களாமா. யாருக்கு கார் பஞ்சர் ஆனதே இல்லையா? இந்த வீடியோவில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. ஆனால் இவர் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன யுக்தியோ அதை வந்து வலைத்தளத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அதையும் மக்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நாம் பேசும்போது மட்டும் நம்மளை கொந்தளிச்சு பேசுவாங்க. நிறைய யூடியூப் சேனல் இருக்குதுங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு நான் கமெண்ட் பண்ண மாட்டேங்க. இந்தியா குட்டின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, இது நம்ம வீட்டையும் யூடியூப் சேனல் இருக்குது. பார்க்குறக்க அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஆனால் இவரோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சண்டை பிடிக்கிறது, கார் எடுத்து போகிறது, பஞ்சர் ஆகிறது, துணி துவைக்கிறது, கறி சாப்பிட்றது, யாராச்சும் திட்டி வீடியோ போடுறது, இப்படி வலைதளத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா அப்புறம் பேசாமல் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கலாங்க. சிந்திக்க வேண்டியது நான் கிடையாது, மக்கள் தான் சிந்திக்க வேண்டியது. நான் போடுறது போட்டுட்டு தான் இருப்பேன். நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுற பண்ணிடுங்க, நான் படிப்பேன். யாருக்கும் வந்து ரிப்ளை கொடுக்க மாட்டேன். நல்ல கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். இந்த மாதிரி சோம்பேறிகளை உருவாக்குறது மக்களாகிய நீங்கள் தான். அதாவது இந்த இவரோட சேனலில் வந்து ஏதாவது ஒன்று இருக்கு, வீட்டை சுற்றியே தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா உழைக்காம வருமானம் பா பார்த்துட்டு இருக்கிறது இவன் வந்து கடை பிடிச்சிட்டாரு. இதுலேருந்து அவர் மீண்டு வரமாட்டார். நான் கூட வீடியோ போடலின்னு நினச்சிட்டு இவர் வேலைக்கு தான் போயிருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் இவர் வேலைக்கு போகிறதில்ல எந்த காலத்துலேயும் நடக்காது.